இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
வள்ளியூரில் இருந்து விந்யாங்கரம் எழுதியிருக்காங்க. எனக்கு ஒரு பையன் பிறந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அதுக்கு மேலே குழந்தை இல்லை. நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எட்டேகா மணிக்கு நம்பிக்கை சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி பார்த்தேன். ஆண்டவரே, என்ன ஒரு எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும், ஆம்பளை பிள்ளை கொடுத்துட்டீங்க. என் பையனுக்கு இப்போ பத் பதினஞ்சு வயசாச்சு. ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தைய வேணும்னு நான் ஜெபம் பண்ணேன். அம்மாட்ட ஃபோன் அடித்து ஜெபம் பண்ணேன். கர்த்தர் மறு வருஷமே அழகான ஒரு பெண் குழந்தை கொடுத்தார். கர்த்தரை நாம மகிமைப்படுவார் சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து கூறுகிறேன். நீங்கள் எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். பார்க்குற கேட்குற ஒவ்வொருவருக்காக நாங்கள் என்ன செய்கிறோம், தொடர்ந்து ஜெபம் பண்ணுகிறோம். கர்த்தர் டிவி ஊழியம் தொடங்கி பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பத்தாவது வருஷம் ரன்னிங்கில் இருக்கு. கர்த்தர் இதுவரையும் இந்த டிவி ஊழியத்தை ஆசீர்வதித்து, முதல்ல அதாவது முதல்ல நம்பிக்கைக்கு வரல, தமிழன் டிவிக்கு போனோம். இப்போ நம்பிக்கைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சாறு வருஷமாவது இருக்கும், தெரியல, மறந்துட்டேன். சரி, கர்த்தர் தொடர்ந்து அதே போல் தொடர்ந்து இந்த ஊழியங்கள் நடக்க நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஜாய் டிவிலையும் நம்ம ப்ரோக்ராம் வருகிறது, ஞாயிறும் செவ்வாய் வருகிறது, யூடியூப்பில் வருகிறது. தேவனால் எல்லாம் கூட பத்திரிகை வெளியிடுகிறோம். இந்த ஊழியங்களுக்காக தயவு செஞ்சு இங்கே ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்கள். இது சுவிசேஷ ஊழியம். சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று பவுல் சொன்னது போல, இந்த சுவிசேஷத்தில் இந்த ஊழியத்தில் உங்களுக்கு ஒரு பங்கு வேண்டும். உனக்கு பங்கும் இல்லை பாகம் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லிடக்கூடாது. ஏன்னா என் நாமத்து நிமித்தம் சுவிசேஷத்து நிமித்தம் எதையெல்லாம் நீங்கள் இழக்கிறீங்களோ அதெல்லாம் இம்மையில நூறு மடங்கு மறுமையில நித்திய ஜீவன் என்று சொல்லி மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரத்துல ஆண்டவர் தெளிவா பேசியிருக்கிறார். ஆகவே இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது நீங்க படிச்சீங்கன்னா தெரியும் வசனத்தை. ஆகவே இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரி, இது கடைசி காலமா இருக்கிறது. நம்ம வஞ்சிக்கப்படாதபடி ஆண்டுடைய காரியங்களை நல்லா உற்சாகமா கலந்து கொள்வோம். கர்த்தர் உற்சாகமாய் உற்சாகமாய் இருக்கிற இடத்துல கர்த்தர் பிரியமா இருக்கிறாராம். நம்ம நேரத்தை கொடுப்போம் ஆண்டவருக்கு, நம்மையே கொடுப்போம். நமக்கு கொடுத்த பொருளாதார சொத்தை ஆண்டவர் கொடுப்போம். அப்பொழுது மிகவும் பாக்கியவான்களாக நம்ம இருப்பது நிச்சயம். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த தேவ செய்தி விரோதமாக எழும்புற ஆயுதம் வாய்க்காமலே போவதாக. இந்த தேவ செய்தி பார்க்கிற ஒவ்வொருவற்றையும் ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும், கட்டுகள் ஒட்டையட்டும். ராகா தாகா லாபார் எல்லா சோதனைகளுக்கும் நீங்க ரட்சிங்க ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் தகப்பனே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். கண்ணீரோடு கர்த்தர் என்னோடு பேசணுமேன்னு ஆவலா காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் பேசுவதற்காக நன்றி. உன் முகத்துல வடிகிற கண்ணீரை துடைக்கிறார் கர்த்தர், துடைக்கிறார். அல்லேலூயா. நீ சாகாம பிழைத்திருந்து கர்த்தருடைய கிரியில விவரிப்பாய் என்று சொல்வதற்காக நன்றி.
மரண பிடியில மரண அவஸ்தைப்படுகிற, மரணத்தை குறித்து பயப்படுகிற ஆவி இயேசு கிறிஸ்து நாமத்தை வெளியேறி போவதாக. மரண பயம் ஜனங்களை விட்டு நீங்கி போவதாக. வறுமை, கஷ்டம், கவலை, கண்ணீர், நோய், பிசாசின் போராட்டங்கள் இதெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்துல நீங்கி போவதாக. தனிமை உணர்வு நீங்கி போவதாக. கர்த்தர் அவர்களை விட்டு விலகாமலும் அவர்களை கைவிடாமலும் இருப்பீராக ஆண்டவரே. ஆசீர்வாதி இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட செய்தியுடைய தலைப்பு ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு. அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய மகிமையை உண்டாக்குகிறது. இதுதான் செய்தியுடைய தலைப்பு. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த உபத்திரவம் அதிகமான கனமகிமையை உண்டாக்கும். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு. பாருங்க, பவுலு கொரிந்து சபைக்கு எழுதுறாரு. அவங்க ரொம்ப மிகுந்த உபத்திரத்துல இருந்தாங்க, தரித்திரத்துல இருந்தாங்க, வறுமையில இருந்தாங்க, கஷ்டத்துல இருந்தாங்க. இந்த ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதுல பாத்தீங்களா, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நம்மை ஐஸ்வர்யங்களாக்கும்படிக்கு அவர் நமக்காக தரித்திரரானார். அந்த மக்கெதோனியா சபையை குறித்து இங்க எழுதப்பட்டிருக்கு கொரிந்தியர்ல. அவங்க மிகுந்த உபத்திரத்துல இருந்தாங்களாம், கஷ்டத்துல இருந்தாங்களாம், கவலையில இருந்தாங்க, கண்ணீர்ல இருந்தாங்க, அன்றாட சாப்பாடு கூட இல்லை. ஆனா அவங்க மிகுந்த உதாரத்துவமாய் ஆண்டவருக்குன்னு என்ன செய்யறாங்க, பவுல்கிட்ட வந்து இந்த சுவிசேஷத்துக்காக வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க ஊழியத்துக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி சாப்பாட்டுக்குரியதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். பவுலுக்கு வாங்க மனசு இல்லையா, ஏன்னா ரொம்ப தரித்திரம். ஆனா அவங்களுக்காக எழுதப்பட்டது அந்த ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் இந்த ஒன்பதாவது வசனம் பாருங்க. ஏன்னா ஒரு ஏழை விதவை ரெண்டு காசை கொடுத்தா, அது பைபிள்ல இடம் பெற்று விட்டா, அவ பேரு போடலை. தேவாலயத்தில் அவளை ஆண்டவர் பார்க்கிறாரு. மற்ற எல்லாரும் என்ன செய்யறாங்க, தங்களுடைய பரிபூரணத்திலிருந்து நிறைய ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி எடுத்து போட்டிருப்பாங்க, லட்சம் கூட போட்டிருப்பாங்க. ஆனா இவ தன் ஜீவனத்துக்கு உண்டானதை போட்டு விட்டாளாம். இயேசு காணிக்கப்பட்டுட்டே இருக்கிறார் என்பதை மறந்து போயிடக்கூடாது. சிலர் கிழிஞ்ச நோட்டை போடுவீங்க, அதெல்லாம் அப்படி போடாதீங்க. செல்லாத காசை போடுவாங்க. என்கிட்ட என்ன அந்த ஐம்பது பைசா கிடக்கு, காணிக்கை பையில ஐம்பது பைசா போடுறாங்க. அதெல்லாம் ஆண்டவரை புறக்கணிக்கிற மாதிரி. ஆண்டவர் பூணும் வருமானத்தை ஊதி போட்டுருவாரு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்க நம்ம பார்க்குறோம், இந்த கொரிந்தியருக்காகத்தான் இந்த வசனம் எழுதப்பட்டது. நீங்க ரொம்ப உபத்திரப்படுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அது சீக்கிரம் அந்த உபத்திரம் நீங்கிரும். ஆனா அந்த உபத்திரக்கு பதிலாக அதிகமான கனமகிமை உங்களுக்கு உண்டாகும். ஆண்டவர் ஆண்டவர் கனப்படுத்த போறாரு, உங்களை மகிமைப்படுத்த போறாரு போடு போயிறாரு. ஏன்னா என்னை மகிமைப்படுத்துறோம் நானும் மகிமைப்படுத்துவேங்கிறார், என்ன கனம் பண்ணுறோம் நானும் கனம் பண்ணுவேங்கிறாரு. எப்படி கனம் பண்ணுவோம் ஆண்டவரை? பாருங்க, நம்ம நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கணும். தினம் எத்தனை முறை நீங்க ஜெபத்துல உட்காரீங்க, பிறருடைய ஜெபத்திலே வாழன்னு நினைப்பீங்க அநேகர். அப்படி செய்யாதீங்க. ஊழியக்கார்ட்ட ஜெப குறிப்பு எழுதி கொடுத்துட்டு வந்துருவாங்க, எந்த கூட இது பண்ணாலும். இவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, இவங்க ஜெபிக்க மாட்டாங்க. எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, உபவாசத்துல வச்சுக்கோங்கம்மா, நல்லா உபவாசித்து போராடி ஜெபம் பண்ணுங்க. நான் சிலர்கிட்ட கேட்டே விடுவேன், நீங்க என்ன செய்ய போறீங்க, எங்களோட சேர்ந்து நீங்கள் வாங்க உபவாசித்து ஜெபிக்க. இல்லைம்மா எனக்கு வேலை இருக்குமா. இவங்க வேலையை பார்ப்பாங்களா, நாங்கள் என்ன செய்யணுமா, உபவாசிச்சு ஜெபிக்கணுமா இவங்க பிரச்சனைக்கு. இது எந்த வகையில நியாயம்? உங்களுக்கு வயிறு வச்சா நீங்க தாங்க சாப்பிடணும், நான் சாப்பிட்டா எப்படிங்க?
கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு கனமகிமை கொடுக்க விரும்புகிறார், உங்க உபத்திரவத்தை நீக்க விரும்புகிறார், உபத்திரப்பட்ட உங்களுக்கு ஆறுதல் படுத்த விரும்புகிறார், இளைப்பாறுதலை கொடுக்க விரும்புகிறார், உங்களை கனம் பண்ண விரும்புகிறார். உங்களை உபத்திரப்படுத்துறவனுக்கு அவர் உபத்திரவு கொடுத்து ஆள் ரெடியா இருக்கிறார். உங்களை உபத்திரப்படுத்துறவன் நானும் உபத்திரப்படுத்துவேங்கிறார். அது சீக்கிரம் நீங்க இந்த உபத்திரம். எப்படிப்பட்ட உபத்திரத்துல கடந்து வாரீங்க? அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்துல இருந்தாங்க. யாத்திரை மூணாவது அதிகாரத்துல அதை குறித்து வாசிக்க முடியும். மிகுந்த உத்தரப்படுறாங்க. மூணு ஏழுல பார்த்தோம்னா, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டி நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்தேன் என்று சொல்கிறார். அறிந்து இறங்கி வந்தார். பாருங்க, ரொம்ப உபத்திரவம், அடிமைத்தனம், நானூத்தொன்பது வருஷம் கிட்ட அடிமைத்தனம் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிங்க. சரியான பணம் கிடையாது, ரொம்ப ஒடுக்குனா அரண்மனைகளை கட்டவும் வீடுகளை கட்டவும் பட்டணங்களை கட்டவும் என்ன செய்ய சரியான கூலி கொடுக்கல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. ஆண்டவர் பார்த்தார் பார்த்தார். நீங்கள் கூட உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல அநியாயமாக கொஞ்சமாக சம்பளம் கொடுக்குறாங்களா, பத்து மணி நேரம் வேலை வாங்குறாங்களா, கவலைப்படாதீங்க. அந்த உபத்திரத்தை ஆண்டவர் பார்க்கிறார். உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதோடு உங்கள் சிறையிருப்பை ஆண்டவர் திருப்புவார். உங்களை ஆண்டவர் உங்களுக்கு கனமும் மகிமை உண்டாக்கும்படி செய்வார். உங்களை உங்களுக்கு சொந்த தொழிலை கொடுத்து ஆசீர்வதிக்க போறார். உங்களுக்கு பாருங்க, ஒரு பெரிய ப்ரொமோஷனை கொடுத்து கர்த்தர் வேலையில உயர்த்த போறார். பொறுமையா இருங்க. உங்க உபத்திரத்தை ஆண்டவர் பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய உபத்திரத்தை பார்த்தாரு. உடனே ஒரு மோசேயை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். மோசேயை அனுப்புனார். வா, என் ஜனத்துக்கு உன்னை அனுப்புவேன். பாருங்க, முட்செடி நடுவுல தோண்டி காட்சி கொடுத்து அவனோடு பேசுறார் பேசுறார் கூட ஆரோனை அனுப்புறார். பார்வோன்ட்ட போய் பேச சொல்றார். பாருங்க, அவன் பத்து பெரிய அற்புதங்களை பார்த்து தான் பார்வோன் விட்டான் இல்லையா? அப்ப இங்க நம்ம பார்க்கிறோம், அடிமைத்தனத்துல இருக்கிற எது எது உங்களை அடிமையாக்கி வச்சிருக்கிற, எந் யாரு உங்களை உபத்திரப்படுத்துறது, யாரு உங்களுக்கு உபத்திரப்படுத்துறவங்களுக்கு ஆண்டவர் உபத்திரவத்தை தருவாரா, உங்களுக்கும் ஆறுதல் தருவார் என்று சொல்லி நம்ம இங்க வாசிக்க முடியும். ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்னு ஆறுல அதை குறித்து எழுதப்பட்டிருக்கு. உங்களை உபத்திரவப்படுத்துறதுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரப்படுகிற உங்களுக்கு எங்களுடைய கூட இளைப்பாறுதலிலும் பிரவேசிக்க செய்வேன் சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அவர் பவுலு பவுல் இப்படி எழுதுறாரு, எங்களுடைய கூட உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். ஏன்னா அவங்களும் உபத்திரப்பட்டார். பவுலு ரொம்ப உபத்திரப்பட்டார். அவரை தெருநாய் தெருநாயை போல அடிச்சு இழுத்துட்டு தான் போனாங்க, செத்து போயிட்டான்னு விட்டுட்டு போனாங்க. அப்படிப்பட்ட அந்த சனங்கள் மத்தியில தான் ஒரு ஊழியம் செஞ்சார். தன் தனக்கு லாபமாக இருக்கிறதெல்லாம் நஷ்டமாக எண்ணினார். பயங்கர உபத்திரவம். அநேக முறை கண் விழிப்புகளையும் கடல் பிரயாணங்களையும் கப்பற் பிரயாணங்களையும் அவர் என்ன செஞ்சாரு, கஷ்டப்பட்டார். எத்தனையோ முறை உபவாசத்து உபவாசத்தினால உபத்திரவம் அவருக்கு வந்துச்சு. அநேக முறை உபவாசத்துல கழிச்சேங்கிறாரு. அவ்வளவு பெரிய உபத்திரவத்துல இருந்து கடைசியில் அவர் அவர் ஆண்டவர் விடுதலை பண்ணி எப்படி அவரை உயர்த்தினார் தெரியுமா? கனமகிமையை கொடுத்து. அந்த அப்போஸ்தலர் லாஸ்ட் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, தனக்குன்னு வாங்கியிருந்த அந்த வாடகை வீட்டில் ரெண்டு வருஷம் தன்னை இடத்துல வந்தவங்களாம் சேர்த்து கொண்டு சமாதானமா சந்தோஷமா இருந்தாராம். அந்த இலை அந்த உபத்திரவுக்கு ஒரு முடிவு வந்துச்சா?
ஒரு காரியத்தை துவக்கத்தை பார்க்கல முடிவு நல்லது. இப்போ உபத்திரப்படுகிற நீங்கள், இப்போது அழுகிற நீங்கள், இப்போ கஷ்டப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்க உபத்திரத்துக்கு பதிலாக ஆறுதல் கிடைக்கிறது, கண்ண மகிமை கிடைக்கிறது. உங்களை ஆண்டவர் மகிமைப்படுத்த விரும்புகிறார். அவரை மகிமைப்படுத்துறீங்க. எப்படி கொரிந்தியர்ல அங்க மக்கெதோனியா சபையில எப்படி ஜனங்கள் மிகுந்த உபத்திரவத்துல கர்த்தருக்குன்னு மனப்பூர்வமா கொடுத்தாங்க. அவங்கள ஆண்டவர் மக்கெதோனியா சபையர் அவ அவரையுமா ஆசீர்வதிச்சிட்டார், ஆசீர்வதிச்சிட்டார். பாருங்க, அவங்க உபத்திரப்பட்ட பொருளாதாரத்தினால உபத்திரவம். உங்களுக்கு பொருளாதாரத்துல உபத்திரவம் இருக்கா? இல்ல வேலை பார்க்குற இடத்துல உபத்திரவம் இருக்கா? இல்ல சமுதாயத்துல உங்களுக்கு உபத்திரவம் இருக்கா? ஊழியத்துல உபத்திரவம் இருக்கா? உங்க பிள்ளை நிமித்த பெரிய உபத்திரவமா இருக்கா? உங்களுக்கு கோர்ட்டு பிரச்சனை ஒரு உபத்திரவமா இருக்கா? எது உபத்திரவமா இருக்குது? உங்க சொந்த சொத்து பிரச்சனையில உபத்திரவம் இருக்கா? எந்த உபத்திரவத்தையும் ஆண்டவர் நீக்கி போட்டு உங்களுக்கு அது சீக்கிரம் நீங்க இந்த உபத்திரவம் அதிகமான கனமையும் உங்களுக்கு உண்டாக போறது. ஆண்டவர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்த போறார். அவருக்கு சாட்சியாக இந்த உபத்திரவம் உங்களுக்கு மகிமை கொண்டு வரப்போகுது, கனத்தை கொண்டு வரப்போகுது, விடுதலை கொண்டு வரப்போகுது, ஜெயத்தை கொண்டு வரப்போகுது, வெற்றியை கொண்டு போ வெற்றியை கொண்டு வரப்போகுது. அதே சமுதாயத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார், உயர்த்த போகிறார். யோபு முப்பது பதினாறுல உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டதுங்கிறார். யோபு உபத்திரம் பிடிச்சிச்சு, இஸ்ரவேல் ஜனங்களை உபத்திரம் பிடிச்சிச்சு, பவுல ஊழிய பாதையில உபத்திரம் பிடிச்சிச்சு. இவங்களெல்லாம் கர்த்தரை விடுதலை பண்ணார், விடுதலை பண்ணார். உங்களையும் என்ன செய்வார்? நிச்சயமாக விடுதலை பண்ணுவார். யோபுக்கு பயங்கர உபத்திரம். ஆனா அவன் அந்த உபத்திர காலத்துல பொறுமையா இருந்தான். அதனால இழந்ததை ரெட்டிப்பாக பெற்றுக்கொண்டான். அப்ப உபத்திர காலத்துல நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் நம்மளை ஆறுதல் படுத்துவார், நிச்சயம் நமக்கு அதிக கனமையுமே உண்டாக்குன்ற விசுவாசத்தோடு காத்திருக்கணும். ரெண்டாவது, நம்ம முறுமுறுக்க கூடாது. பாருங்க, வாயினால யோபு பாவமே செய்யலாம். அந்த மாதிரி பொறுமையா இருப்பான். அதனாலதான் அவனுக்கு ஆண்டவர் ரெட்டிப்பான நன்மையை கொடுத்தார். உங்க உபத்திரத்துக்கு பதிலாக ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். உங்க நிந்தனைக்கு பதிலாக புகழ்ச்சிங்கத்தையும் தருகிறார். கனத்தினால மகிமையினால உங்களை முடிசூட்ட போடுகிறார். கனமும் ஆஸ்தி ஐஸ்வர்யம் அவராலே உங்களுக்கு வரப்போகுது. உங்க நிந்தைய பூமியில இராதபடி கர்த்தர் ஒளிய பண்ணுகிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறார். நூத்தி பத்தொன்பது சங்கீதம் எழுபத்தி ஒண்ணுல, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால உன் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். ஆண்டுடைய பிரமாணங்கள் கட்டளையில க கற்பனைகளை நீங்க கை கொண்டு நடக்கும்படிக்காக அந்த உபத்திரவத்தை அனுமதிச்சார். நீங்க சோதிக்கப்பட்ட பின்பு என்ன செய்வீங்க? பொன்னாக விளங்க போறீங்க. உங்க உபத்திரவம் கர்த்தர் உங்க உபத்திரவத்தை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு கனத்தையும் மகிமையும் வல்லமையும் கிருபையும் ஆசீர்வாதங்களையும் மனுஷ தெய்வம் தேவ தெய்வம் கொடுத்து எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க பண்ணுவார். ஜெபமனும். பரலோக பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. ஓ ரக திக லரபா ஷக்க திகலபா. யார் யார் என்னென்ன உபத்திரவத்துல இருக்காங்களோ அந்த உபத்திரவம் நீங்கி போவதாக. கடன்கிற உபத்திரவம் நீங்கி போவதாக. தடைங்கிற உபத்திரவம் நீங்குவதாக. திருமணம் ஆகலைங்கிற உபத்திரவம் நீங்கி போவதாக. குழந்தை இல்லைங்கிற உபத்திரவம் நீங்கி போவதாக. வேலையிலேயே ஊழியம் ஊழிய வளர்ச்சியிலேயேங்கிற அந்த உபத்திரவம் நீங்கி போவதாக. இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் என்னென்ன உபத்திரவம் இருக்கும் இமைப்பொழுதுல இப்போதே மாற்றி ஆண்டவரே ரகா தகா லாபா ரபா இளைப்பாறுதலையும் ஆசீர்வாதத்தையும் நிம்மதியும் சமானத்தை கட்டளையிடுவீராக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.